அதே மாதிரி கூட்டுறவு சங்கத்துடைய முன்னாள் பிரதிநிதிகளே, திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழமை கட்சி பேசிய சத்யா அவர்களும் பிரகாஷ் அவர்களும் கோடிட்டு காட்டினார்கள். இன்னைக்கு மருத்துவமனை, அரசு தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை புதிய பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு அமைச்சர் அவர்கள், அண்ணன் அவர்கள் அனுமதி தந்திருக்கார்கள். அதே மாதிரி வணிக வளாகம் இப்பொழுது புதிய அதிகாரிகளிடத்தில் கேட்ட சமயத்தில் இன்னும் ஒரு 300 கோடி ரூபாய் தேவை என்று சொன்னார்கள். இந்த பணி ஆரம்பிக்க முடியும் முன்பாகவே அந்த பணியும் ஆரம்பித்து விட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு வந்திருக்கார்கள் என்ற செய்தியும் ஒசூர் மாநகராட்சி மக்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர்கள் தர்மபுரியிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே சொன்னார், ஒசூருக்கு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று சொன்னார். அதை சட்டமன்றத்திலே 110 விதியின் கீழே பன்னாட்டு விமான நிலையம் சுமார் 2000 ஏக்கரிலே அமைப்பதற்கு இன்னைக்கு அறிவித்து அந்த பணிகளை இன்னைக்கு அதை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதோடு நமது பகுதியை பொறுத்தளவில் இங்கிருந்து பெங்களூர் விமான நிலையம் அதை நீக்குவதற்கு இன்னைக்கு மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் அதையெல்லாம் கொடுப்பதற்கு நீங்கள் உடனடியாக சர்வே செய்து எத்தனை தகுதியான நபர்கள் இருக்கார்கள் என்று முடிவு செய்து வையுங்கள். முதலமைச்சர்கள் அதை விரைவில் அறிவித்திருக்கிறார்கள். எனவே அதையும் இன்றைக்கு அரசு பல ஆண்டுகளாக அந்த பட்டா கொடுக்க முடியாமல் இருந்தது, அதையும் இன்றைக்கு கொடுப்பதற்கு இன்றைக்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்படி எண்ணற்ற பணிகள் வருகின்ற காலத்தில் இன்னும் இந்த மாநகராட்சிக்கு செய்வதற்கு இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர்களும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்க இருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த மாநகராட்சி இன்னைக்கு இப்போ பொறுத்தளவில் பெங்களூரு அருகாமையில் இருக்கிறது, அது வளர்ந்து வந்த நகரம், ஒரு பெரிய நகரம். ஆனால் அது இன்னைக்கு தென்னிந்தியாவின் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மான்செஸ்டர், கோயம்புத்தூர் அழைத்தோம். இன்னைக்கு பல்வேறு தொழிற்சாலைகள், சிப்காட் 1 2 3 4 நிறைய வந்துருச்சு. பல்வேறு தொழிற்சாலைகள் இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் எந்த தொழிற்சாலை அறிவித்தாலும் அதை முதல்ல செங்கல்பட்டுக்கு தான் அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு அதிக அளவிலே தொழிற்சாலைகளை கொடுத்து படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு இன்றைக்கு அரசு முதலமைச்சர்கள் நடவடிக்கை எடுத்து ஒரு பொற்கால ஆட்சி நடத்தி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மாண்பு முதலமைச்சருக்கு வருகின்ற காலத்திலே இப்பொழுது கூட அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஊருக்கு செய்யாம எந்த ஊருக்கு போய் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு இந்த ஒசூர் மக்கள் மீது மிகுந்த பற்றும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் கேட்ட கோரிக்கையெல்லாம் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி தருவார் என்பதை தெரிவித்து மாண்பு முதலமைச்சருடைய அரசுக்கு வருகின்ற காலத்திலே நீங்கள் உறுதுணையாக ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திட்ட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சக்கரபாணி அவர்களே, இங்கு கூட்டத்திலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் KM Sarayu இந்திய ஆட்சிப்பணி அவர்களே, எங்களுடைய துறையினுடைய மேலாண் இயக்குனர் திரு தட்சிணாமூர்த்தி IAS அவர்களே, திரு ஒசூர் மாநகராட்சிக்கு மட்டும் இந்த 3.5 ஆண்டு காலத்தில் என்னென்ன செய்திருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒசூர் மாநகராட்சிக்கு இந்த 3.5 ஆண்டு காலத்தில் சாலைகளுக்கு மட்டும் 34.65 கோடியும், வடிகால் வசதிக்காக 5.72 கோடியும், வாகனத்திற்காக 4.78 கோடியும், தெருவிளக்குகளுக்காக 10.44 கோடியும், குடிநீர் வசதிக்காக 2.4 கோடியும், குள அபிவிருத்திக்காக 7.36 கோடியும், பூங்கா அமைப்பதற்காக 4.6 கோடியும், மின் மயானம் அமைப்பதற்காக 1.50 கோடியும், பேருந்து நிலையத்திற்காக 48.20 கோடியும், சந்தை அமைப்பதற்காக 29.36 கோடியும், நமது அறிவுசார் மையம் மற்றும் பள்ளி கட்டிடம் பராமரிப்புக்காக 10.5 கோடியும், திடக்கல்வி நமது பாதாள சாக்கடை திட்டத்துக்காக இப்போது 574.96 கோடி அறிவிக்கப்பட்டு வேலை இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதர பணிகளுக்காக 39.5 கோடி, ஆக 772 கோடியே 17 லட்சம் இந்த ஒசூர் மாநகராட்சிக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்போது ஏற்கனவே 2015 போடப்பட்ட திட்ட விளக்க நம்முடைய DPR போட்ட காரணத்தால், விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்ட காரணத்தால் ஒரு 20 வார்டுகளிலே முழுமையாகவும் 15 வார்டுகளிலே பகுதியாகவும் இப்போது செயல்பட இருக்கிறது. நான் எங்களுடைய மேலாண் இயக்குனர் என்று சொன்னேன், இதில் முழுமையாக ஒரு ஊருக்கு நாம் செய்ய வேண்டும், இதில் குறை வைத்தால் மறுபடி மறுபடி வந்துகிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி என்னுடைய சிவராஜ் IAS அவர்களும் தட்சிணாமூர்த்தி IAS அவர்களும் இருக்கிறார்கள். அவர் நகராட்சித்துறையை பார்ப்பவர், குடிநீர் வடிகால் வாரியத்தை பார்ப்பவர். மேற்கொண்டு எவ்வளவு தேவை என்பதை கேட்டபோது மேற்கொண்டு 300 கோடி ரூபாய் தேவைப்படும் என்று சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களை அணுகி இந்த ஒசூர் முழுமையான பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் குடிநீர் வடிகால் வாரியம் எங்களிடம் இருக்கிறது. இங்கு எப்படி பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிற போது குடிநீர் வடிகால் வாரியம் இருக்கிறது. இதில் முதல் கட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது நமது முதல் பேஸ் 1 பயனாளிகள் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த ஒசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி நகராட்சிகள் ஆகிய 16 பேரூராட்சிகள் மற்றும் 20 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 6758 ஊரக குடியிருப்புகளுக்கு 1928.80 கோடி அரசாணை எண் 14 29/1/2017 நம்முடைய முதலமைச்சர் வழங்கி அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அது 130 MLD என்ற அளவில் இருந்தது. 2030ஆம் ஆண்டு தான் அது 180 MLD உயர்த்துவதற்காக அன்றைக்கு திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் இப்போதே 150 MLDக்கு மேலாக அதை கொடுக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. அதில் பயன்பெறும் மக்களுடைய எண்ணிக்கை 34.75 லட்சம் மக்கள் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சராசரியாக நாள் ஒன்றுக்கு 145 MLD தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது கட்டம் ஃபேஸ் 2 எங்கள் பயனாளிகளுடைய தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களை சார்ந்த ஒசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி நகராட்சிகள், 16 பேரூராட்சிகள், 20 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 6802 ஊரக குடியிருப்புகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். 7955.37 கோடி அறிவித்திருக்கிறார்கள். இதில் பயன்பெறும் மக்கள் தொகை 50.53 லட்சம் மக்கள் பயன்பட இருக்கிறார்கள். குடிநீர் மொத்தம் 305 MLD நாள் ஒன்றுக்கு வருவதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலை, அந்த குடிநீர் திட்டத்தினுடைய தற்போதைய நிலை என்னவென்று சொன்னால், 7955.37 கோடிக்கு தயாரிக்கப்பட்டு ஊரக பகுதிகளுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பு தொகையாக 2283.41 கோடிக்கு 15/6/2023 அன்று உயிர்நீர் இயக்க மாநில ஜல்ஜீவன் திட்டம் ஒப்புதல் குழுவில் நிதி ஆதாரம் ஊரக நகர்ப்புற பகுதிகளுக்கான மாநில அரசின் பங்களிப்பு தொகைக்கு வெளிநாட்டு நிதி உதவி பெறும் திட்டத்தின் கீழ் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு நிறுவனம் கீழ் முன்மொழியப்பட்டிருக்கிறது. மத்திய அரசிலிருந்து 2283 கோடி தர வேண்டும். மீதம் இருக்கிற தொகைக்கு ஜைகாவிலே கடன் கேட்டிருக்கிறோம். ஜூன் மாதம் 25ஆம் தேதிக்குள்ளாக அதை தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே விரைந்து இப்போது இந்த குடிநீர் திட்டம் வருவதற்கு நமது ஒசூர் தான் முக்கியமான காரணம். கிட்டத்தட்ட அதை விட 60 அடி 70 அடி உயரத்தில் இருக்கிற காரணத்தால் பல்வேறு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு இலகுவாக இங்கு தண்ணீர் வந்து சேருவதற்காக அந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே விரைவில் உங்களுக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் இந்த துறை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குடிநீர் திட்டம் மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டமும் செய்கிற 3 ஆண்டு காலத்தில் நமது குடிநீர் திட்டம் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கப்பட்டு 1972 தமிழ்நாடு குடிநீர் வடிகால் தொடங்கப்பட்டார்கள். அன்று வரை இந்த நமது முதலமைச்சர் இந்த பொறுப்பேற்கிற வரை தமிழ்நாட்டிலே கொடுக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை 4,24,00,000 மக்களுக்கு, 28 லட்சம் மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டு வந்தது. இந்த 3 ஆண்டு காலத்தில் மட்டும் இப்போது 8513.33 கோடி திட்டத்திற்கு 114.47 லட்சம் பயன்பெறத்தக்க வகையில் 719 மில்லியன் லிட்டர் MLD கொடுத்து இப்போது அந்த திட்டம் துவங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இந்த இப்போது மறுபடியும் ரெட்ரோஃபிட் ஏற்கனவே குழாய்கள்லாம் போடப்பட்ட குழாய்கள் சரி செய்யப்பட்டு அதற்காக 558.60 கோடி செலவழிக்கப்பட்டு அதுவும் மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்பட்டது. இப்போது நடைபெற்று வரும் பணி என்பது 17,122.86 கோடிக்கு கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு 828 MLD 127 லட்சம் மக்களுக்காக அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக ஏற்கனவே 2017, 17-18 அவர்கள் போட்டு விட்டார்கள். மாதம் 30 ரூபாய் வீட்டுக்கு, மாதம் நான் ஃபேக்டரிக்கு 300 ரூபான்னு போட்டாங்க. 7-8 வருஷம் வசூல் பண்ணல. வசூல் பண்ணாத தொகை 118 கோடி. 118 கோடி இப்போ போய் குடுறான்னு சொன்னால் நீங்கள் சண்டை போடுறீங்க. இதை வாங்கலைன்னா ஒன்றிய அரசு எங்களுக்கு பணம் தர மாட்டேங்கிறான். நீங்கள் பாருங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி. நீங்களும் பணம் தரல, எங்களை கோவிச்சுக்கிறீங்க. ஒன்றிய அரசு வசூல் பண்ணலன்னா நாங்கள் தரலன்னு சொல்கிறாங்க, பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே நிலுவைத் தொகையை ஒரே நேரத்தில் வசூல் பண்ணாமல் பகுதி பகுதியாக வசூல் செய்யலாம், அது செய்யலாம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு தள்ளுபடி செய்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே 1/4/2022 முதல் நீங்கள் இந்த குப்பை வரியை இப்போது ஏற்றப்பட்ட பிறகு அந்த பணத்தை உடனடியாக நாங்கள் வசூல் செய்கிறோம். இந்த 5 ஆண்டு காலத்திற்கு இருக்கிறதை தள்ளுபடி செய்வதற்கு இது நிதி சம்பந்தப்பட்ட விஷயம் என்ற காரணத்தால் நான் அறிவிக்க இயலாது. மாண்பு முதலமைச்சரோட அனுமதியை பெற்று அவர்களிடம் சொல்லி இதை தள்ளுபடி செய்து அதுக்கு உள்ள நடவடிக்கை எடுப்போம். அது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்றிருக்கின்ற எங்களது சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன் முருகன் அவர்கள், நமது முன்னாள் சுகவனம் அவர்கள், மற்றும் இங்கு வந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாநகர் மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
பாதாள சாக்கடை திட்டத்தை துவக்கி வைத்த அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர் அனைவருக்கும் நன்றியை சொல்லுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
जनगण मन भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्छल जलधि तरंगा, तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, जागे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे।
நன்றி.
ஆமா.